மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது சில பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதாவது இடுப்பு பகுதிக்கான பயிற்சிகள். இடுப்பு பகுதியில் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கணும். அதாவது ஹிப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பின் பகுதியில் இருக்க அந்த ஹிப்பை வந்து நல்லா அப்படி ஓப்பன் பண்ணுறதும் சரி, இந்த முன் இருக்கிற இடத்துல வந்து ஓப்பன் பண்ணுறதும் சரி, அந்த மா அதை தான் ஹிப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான வந்து பயிற்சிகள் வந்து பண்ண போகிறோம். இது பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடுப்பு பகுதி லோவர் பேக் பெயின் வந்து நல்லாவே உங்களுக்கு சரியாயிடும். அவங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு எப்படி செய்யணுங்கிறதையும் நான் சேர்த்து வந்து இதில் சொல்லிடுறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இது சிம்பிளாக வந்து பண்ண போகிறோம். பயிற்சி ஒன்று, இப்படி நம்ம உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு பேர் வந்து பேபி ராக்கிங். காலை வந்து ஒரு காலை இந்த வலது காலை எடுத்துட்டு நம்மளோட இடது கை எல்போல இந்த இடத்துல வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கையை இங்கே கொண்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் வலது கையை இந்த காலை தாண்டி இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி பிடிக்க போகிறோம். ஒன்று வந்து கையை வந்து நீங்கள் இப்படி இன்டர்லாக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கையை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கால் வந்து இப்படி இருக்கும். இது வந்து நல்லா இப்படி ஸ்ட்ரெயிட்டன் பண்ணணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செவன் போஸ் மாதிரி தெரியும். இந்த மாதிரி வைக்கணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல இழுவுத்தன்மை ஏற்படும். இது பேர் வந்து பேபி ராக்கிங்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து என்னென்னா நம்ம குழந்தை எப்படி தாளாட்டுறோமோ அது மாதிரி வந்து இது இருக்கும். இப்படி வச்சுட்டு, ஆனால் கால் நீங்கள் இப்படி கீழே இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சாதான் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதே நேரத்தில் முதுகு தண்டை நல்லா வந்து நேராக ஆக்கிட்டு இப்போ அப்படியே வந்து இப்படி ஆட்டப்போம். குழந்தை நம்ம எப்படி தாளாட்டுவோமோ அந்த மாதிரி வந்து பண்ணணும். பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல இழுவுத்தன்மை ஏற்படும். அதுக்கப்புறம் நம்மளோட பின்னாடி அந்த ஹிப்பை வந்து நல்லாவே ஓப்பன் பண்ணி தரும். உங்களுக்கு கை வந்து இப்படி இந்த இன்டர்லாக் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோதான் வருது, இப்படிதான் பிடிக்க முடியுதுன்னா அப்படி வச்சுக்கலாம். ஆனால் அந்த கால் பொசிஷன் நம்ம கரெக்டாக அப்படி வச்சுட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். Five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். இப்போது இடது காலை எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக வந்து இந்த எல்போவில், அதாவது இந்த பகுதி, இந்த சோலுன்னு சொல்லுவாங்க, இந்த சோல் இந்த பகுதி எடுத்துகிட்டு வந்து இந்த எல்போவில் வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. இடது கையை இப்படி சுற்றி வந்து கையை வந்து இன்டர்லாக் பண்ணிக்கலாம். காலை கொஞ்சம் நல்லா அப்படி மேலே தூக்கிட்டு முதுகு தண்டை நேராக வச்சிடலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து வெளியே விடலாம். இது எப்பயுமே வந்து இந்த ப்ராக்டிஸ், இந்த பேபி ராக்கிங் வந்து இந்த பயிற்சி எப்பயுமே நம்மளோட இதில் வந்து ப்ராக்டிஸில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். டெய்லி வந்து செஞ்சுட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளோட உடல் வந்து நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். இதை வந்து அதுக்கப்புறமேட்டு நம்ம பயிற்சி இரண்டு வந்து பார்க்கலாம். பயிற்சி இரண்டு இரண்டில் கால்கள் வந்து நல்லா இப்படி கொஞ்சம் இப்படி உட்காந்துட்டு காலை நல்லா இப்படி தள்ளி விரித்து வச்சுட்டு ஒரு கால் முட்டி வந்து இன்னொரு கால் பாதத்தில் வந்து படுற மாதிரி வைக்கணும். இன்னொரு கால் வந்து இப்படி வந்து வச்சுக்கணும். கைகள் வந்து ரெண்டு எல்போ வந்து இப்படி வச்சுக்கோங்க. எல்போ மேலே இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடது முட்டி கொண்டு வந்து இந்த இடது கால் கிட்ட வந்து வைக்க போகிறோம். அப்படியே இப்படி சைடில் போவோம். அதே மாதிரி வந்து காலை மாற்றிட்டு அதே மாதிரி காலை மாற்றிட்டு வலது கையை வந்து வலது பக்கம் வந்து வைக்க போகிறோம். இப்படி பிடிச்சிட்டு இடது கை எல்போ கொண்டு வந்து இடது பக்கமாக அப்படி வைக்க போகிறோம். அப்படியே உடலை வந்து நம்ம அப்படியே சாய்க்கிறோம். மறுபடியும் எழுந்து வந்து காலை வந்து மாற்றிக்கணும். இடது கால் முட்டி வந்து வலது கால் பாதத்தில் வர மாதிரி. இப்போது வலது கையை வந்து கொண்டு வந்து வைக்கணும். மறுபடியும் காலை மாற்றி த்ரீ ஃபோர் ஃபைவ் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியில் உடனே உடனே கால் மாற்றுற மாதிரி தான் வரும். கைகளும் சேர்த்து வந்து நம்ம பண்ணுவோம். அது கொஞ்சம் பொறுமையாக வந்து பண்ணாலே போதும். இப்போ வந்து பேக் பெயின் இருக்கிறவங்க, லோ பேக் பெயின் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இதை வந்து பொறுமையாகவே செய்யலாம். கையோட சேர்த்து செய்யணும்னு அவசியம் இல்லை. வெறும் கால்கள் மட்டும் உட்காந்துட்டு அப்படியே வந்து காலை மட்டும் பொறுமையாக வந்து இப்படி பண்ணலாம். கைகள் இல்லாமல் இந்த லோ பேக் பெயின் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்காக வந்து நம்ம இது வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இதை வந்து இப்படி உட்காந்துட்டும் பண்ணலாம், இல்லை படுத்துட்டு வந்து இது மாதிரி கால்கள் வந்து சிக்ஸாக்காக வந்து கொண்டு போய் போயிட்டே வரலாம். இதெல்லாம் வந்து லோ பேக் பெயின் இருக்கவங்களுக்கு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இது தொடர்ந்து வந்து ஒரு பத்து முறையை செஞ்சுட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பத்து முறையை செஞ்சுட்டு ரிலாக்ஸேஷன் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு செட்டு வந்து பண்ணிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ். எல்லாருமே ஸ்ட்ரக் ஆகுற விஷயங்கள் இதுதான். மேம் எனக்கு நிறைய வேர்ட்ஸ் தெரியுது, நிறைய வெக்காபுலரிஸ், அதுக்கான மீனிங் கூட தெரியுது, பட் எனக்கு ஃப்ரேம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஃப்ரேம் பண்ணுறதை வந்து நான் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதா. இந்த ஃப்ரேமிங்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒன்று தான். அதே மாதிரி எல்லா சமயமும் நான் அந்த ரூலுங்கிறத ஒரு கையில் எழுதி வச்சுட்டு போக முடியுமா, இல்லை ஒரு பேப்பரில் நான் எழுத முடியுமா, நோட் பண்ண முடியுமா, இல்லை கேரி பேக் மாதிரி கையில் கொண்டு போக முடியுமானா எதுவுமே வேண்டாம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் இருக்கோ அந்த ப்ராக்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களோட சென்டென்சஸை நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம காலங்களில் பன்னெண்டு காலங்கள், அதாவது காலங்களுடைய விரிவாக்கங்கள் பன்னெண்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா மூணு தான் இல்லையா? அதாவது நிகழ், எதிர், அப்புறம் நம்ம கூட இறந்த காலம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம்னா கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸை நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ப்ளிட் பண்ணுறோம். அப்படி ஸ்ப்ளிட் பண்ணும்போது கண்டினியூஸாக எப்படி பேசலாம், பர்ஃபெக்டாக எப்படி பேசலாம் அப்படிங்கிறதுலாம் நிறையா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எக்ஸ்க்ளூசிவாக எந்த டென்ஸ் பற்றி பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதாவது ஃபியூச்சரில் பேசக்கூடிய விஷயத்த பர்ஃபெக்ஷன்ஸாக பேசணும். இந்த பர்ஃபெக்ஷனை யாரும் திருத்தக்கூடாது இல்லையா? ஸோ அது எப்படி பேசலாம், அதுக்கு முக்கியமான ஹைலைட்டட் ரோல் யாருன்னா ஆக்ஷன் தான். அந்த ஆக்ஷனுங்கிறது வேர்ப் ஃபார்ம்ஸ் தான். வேர்ப் ஃபார்ம் நம்ம எங்கே எப்படி சூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்றைக்கான அதாவது அந்த சென்டென்ஸில் அந்த ரூலில் எப்படி நம்ம அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ன டென்ஸாக இருந்தாலுமே ஒரு சென்டென்ஸை வந்து அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் இந்த மூணு விஷயங்களை நம்ம நம்ம மாற்றி மாற்றி சொல்லும் போது நமக்கு தெரிய வரும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம், negative. Because since we already completed positive, positive முடிஞ்சிருச்சு, நெகட்டிவ் பார்க்குறோம். நெகட்டிவ்ங்கிறது இண்டிகேட் பண்ணுறது நாட்னு இண்டிகேட் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ நமக்கு ஃபியூச்சர் பர்ஃபெக்டில் நெகட்டிவ் சென்டென்சஸ் எப்படி பார்க்கலாங்கிறது தான். ஸோ அதுக்கு முன்னாடி வேர்ப்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். V one, V two, V three. So verb ஒன்னுங்கிறது ப்ரெசண்ட்டை indicate பண்ணுது. வேர்ப் டூ வந்து பாஸ்ட், Verb three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ verb forms ready. So என்ன verb எடுக்கிறேன்னா லை அப்படிங்கிற வார்த்தை. ஸோ இந்த லை அப்படின்னா என்னென்னா பொய் சொல்கிறது இல்லையா? ஸோ அதுதான் லை அப்படிங்கிறது. ஸோ இதையே we do and we த்ரீல என்ன சொல்லுவாங்கன்னா லைடு. ஸோ லைட் அப்படிங்கிறது இதுவுமே பொய் சொன்னது தான். அதாவது பொய் அப்படிங்கிறது லை, லைட் அப்படிங்கிறதுனா பொய் சொல்கிறது இல்லை பொய் சொன்னது அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ அப்போ லைங்கிற ஒரு விஷயம் பொய் அப்படிங்கிறது தான். இதுலேயே வந்து இன்னொன்று இருக்குது, சிலர் வந்து லைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைஸ் அப்படிங்கிறதுல வந்து என்னென்னா நம்ம அதாவது என்னென்னா ஒரு இன்செக்சுவல், அதாவது இன்செக்ட் அப்படிங்கிறதுக்கு இல்லையா, அதாவது தலையில் இருக்கக்கூடிய பேன்கள் அதெல்லாம் கூட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் டிபெண்ட்ஸ் ஆன் the sentence வந்து உங்கள் லை எதுங்கிறத இண்டிகேஷன் பண்ணி புரிஞ்சுக்கோங்க, அதுதான் இருக்குது. ஏன்னா எந்த இடத்துல எதை பேசணுமோ அப்படி ப்ராம்ப்டிங்காக பேசணும். அதனால ஸோ வேர்ப் வந்து நமக்கு லை லைட் அப்படிங்கிறது இங்கே ரெடி ஆயிடுச்சு. அண்ட் சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்துருவோமா? நம்மக்கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது? I, we, you, he, she, they, then it. So சப்ஜெக்டில் நம்மக்கிட்ட இதெல்லாமே இருக்குது இல்லையா? So subject is ready, verb is ready. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரூல் எடுத்து எழுத போகிறோம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ ரூல்னு வரும்போது ஒரு subject plus will or shall plus not அப்படிங்கிறது, and then have, then V three அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? ரூல் ரெடி. ஒரு subject will or shall, not negative, have, then V three. So இந்த ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் என்னெல்லாம் ரெடி? நம்ம ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணுறதுக்கு வேர்ப், சப்ஜெக்ட், ரூல் எல்லாமே ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? சப்ஸ்டியூட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் she அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் ஃபஸ்ட் எடுத்தாச்சு. தென் என்ன பண்ணுறேன்? She shall not have. So as per the rule வந்து எடுத்துட்டேன். She shall not have எடுத்துட்டேன். என்ன பண்ணல அவங்க? லை பண்ணல. V three, she shall not have lied. So she shall not have லைட்னா அப்போ அவள் என்ன பண்ணல? அவள் வந்து பொய் சொல்லியிருக்க மாட்டாள் அப்படிங்கிறதா முடிஞ்சிச்சு. ஸோ எங்கே யார்கிட்ட அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். யார்கிட்டன்னும் போது she shall not have lied with his parent இல்லை ஹர் பேரண்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஹர் பேரண்ட்னா அவளுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிறத மாதிரி, இல்லைன்னா அவங்களுடைய ஃப்ரெண்டு, பிரதர், நீங்கள் என்ன சென்டென்ஸை ஃபில் பண்ணணுமோ அவங்க டீச்சர்கிட்ட எதுவும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நான் ஷார்ட்டாக எழுதும் போது அவள் என்ன பண்ணல, ஃபஸ்ட் அவளுங்கிற சொல்லியாச்சு. ஷல் not have Lied, லைடுங்கிறது ரெண்டாவது இல்லையா, போய் அதாவது ஷல் not have.
பொய் சொல்லியிருக்க, இங்கே வந்து ஷீ ஒருத்தரை தான் குறிக்குது, அதுவும் நமக்கு கேர்ள் அதாவது ஃபீமேல் அப்படிங்கிறத குறிக்குது இல்லையா? பொய் சொல்லியிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அவள் பொய் சொல்லியிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது டைரெக்டாக சொல்லியாச்சு, முடிஞ்சிச்சு. She shall not have லைடுங்கிறது. இதையே நீங்கள் மாற்றியும் எழுதலாம். They will not have lied. So they will not have liedனா அவர்கள் பொய் சொல்லியிருக்க மாட்டார்கள். ஸோ யாரிடம் அப்படிங்கும் போது they will not have lied with his with his teachers. So அந்த ஹிஸ்ன்னு வர்றது வந்து நம்ம என்ன பண்ணலாம், அவர்கள், அதாவது அவர்களுடைய, நம்ம வந்து ஹீ ஷீக்கு பார்த்துருந்தோம். ஹீ வரும்போது அவனுடைய, ஷீ வரும்போது அவளுடையன்னு பார்த்துருந்தோம். இங்கே தே வர்றதுனால அப்போ என்ன வரும், அவர்களுடைய. ஏன்னா தேங்கிறது which is indicate அவர்கள். அப்போது அந்த இடத்துல இங்கே அவர்கள் இண்டிகேட் பண்ணுறதால அப்போ இங்கே ஹிஸ்ஸுங்கிறது யாரை இண்டிகேட் பண்ணுன்னா அவர்களுடைய. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. மேம் நீங்கள் ஆல்ரெடி அவனுடைய அவளுடையன்னு சொன்னீங்க, ஸோ அதனால் நான் அவனுடைய அவளுடைய நான் இங்கேயும் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்கே ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நீங்கள் யாராவது ரெஸ்பெக்டிங்காக பேசுகிறீங்கன்னும் போது நீங்கள் இந்த மாதிரி அவர்கள் அவர்களுடையன்னு சொல்லலாம். இல்லை நிறைய பேர் இருக்காங்க, குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க, அவங்கள பேசுகிறீங்கன்னும் போது நீங்கள் இந்த மாதிரி அவர்கள் அவர்களுடைய அப்படிங்கிறது தான். ஏன்னா ரெண்டு பேர் இருக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், we use பண்ணோம், ஆர் யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான். So they will not have lied. இப்படியும் ரொம்ப ஷார்ட்டாகவும் எழுதிக்கலாம் டைரெக்டாக. இல்லை நம்ம என்ன பண்ணலாம், டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் கம்பைன் பண்ணி எழுதலாம். ஓகே, ஸோ இப்படி இருக்கும்போது உங்களோட சென்டென்சஸை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப அழகாக சென்டென்ஸ் எழுதணும் இல்லையா? ஸோ நீங்களுமே ஒரு five to ten sentence homework பண்ணுங்கள் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு. நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், வாட்டர் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய மினரல்ஸ் இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அந்த வாட்டர் நல்லா டேஸ்டா இருக்கலாம். ஒரு சில டைம் பார்த்தா ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். ஒவ்வொரு கம்பெனிஸோட வாட்டர்ஸை நம்ம டேஸ்ட் பண்ணும்போது அது ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். ஆனா ஆக்சுவலாவே சொல்ல போனா வாட்டருக்கு டேஸ்டே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வாட்டர்ல இருக்கக்கூடிய மினரல்ஸ்னால தான் அந்த வாட்டருடைய டேஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு. அது இல்லாம அந்த மினரல்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல சுத்தமா எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அதே தான் எலக்ட்ரிசிட்டிக்கும். வாட்டர்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, ஆனா அந்த வாட்டர்ல எதுவுமே கிடையாது. வாட்டர்ல இருக்கிற மினரல்ஸோட இருக்கிற கான்டாக்ட்னால மட்டுமே தான் அந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அப்ப தண்ணி ஒண்ணுமே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே காமனா பண்ற மிஸ்டேக் என்னன்னு சொன்னா ஏசியை போட்டுட்டு நல்ல மொபைல் போனை பாக்குறது தான். ஆனா இதனால வெயிட் கெயின் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி சில ஸ்டடீஸ்ல ப்ரூவ் ஆயிருக்கு. என்னப்பா இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஏசிலேயே நம்ம இருக்கிறதுனால நம்மளுடைய பசி எப்பவும் இருக்கிறத விட ரொம்ப அதிகமா தூண்டப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம அதிகமா சாப்பிட்றோம். இது மட்டும் கிடையாது, நம்ம மொபைல் யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து வரக்கூடிய ப்ளூ ரேஸ்னால நம்மளுடைய கண்ணு பாதிக்குது அப்படின்றது தெரியும். அது இல்லாம நம்மளுடைய பசி எடுக்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா, அதுவும் அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் மொபைல் பார்த்துட்டு சாப்பிட்றவங்க மொபைல் பார்க்காம சாப்பிட்றவங்களோட அதிகமா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மொபைல் ஏசி ரெண்டுமே பசியை ட்ரிகர் பண்றது. அதுக்காக நம்ம எனி டைம் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அந்த எனி டைம் அன்டைமா கூட இருக்கலாம் இல்லையா, அந்த அன்டைம்ல தான் நம்மளுடைய வெயிட் கெயின் ஆகுது. டூ தௌசண்ட் ஃபோர்ல ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி ஃபோன் நோண்டுறவங்க சாதாரணமா இருக்கிறவங்களை விட அதிகமா சாப்பிட்றாங்க. அதுலயும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அவங்களுக்கு அதிகமா பசி எடுக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. காலமே இது பொய்யடா, வெறும் காத்தளித்த பையடா அப்படின்ற மாதிரி தான் பவர் பேங்க் உடைய நிலைமையே இருக்கும். நம்ம என்னமோ டென் தௌசண்ட் எம்ஏஹெச் அப்படின்னு சொல்லி வாங்குவோம். ஆஹா, அப்படின்னா நம்மளுடைய மொபைலுக்கு ஒரு மூணு தடவை சார்ஜ் போட்டுடலாமே அப்படின்னு வாங்கினா அது நிறைய பவர் பேங்க்ஸ்ல இருக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் எம்ஏஹெச்ல இருந்து செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் வரைக்கும் தான் பவரே அதுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஒன்றரை தடவை நமக்கு ஃபுல் ஆகும் அப்படின்னா நூற்றம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுடைய மொபைலை சார்ஜ் பண்ணிக்க முடியும், அவ்வளவுதான். மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறணும் அப்படின்றது ட்ரக் போறவங்களுடைய கனவா இருக்கும் அப்படின்றது தெரியும். ஆனா அது ஆல்ரெடி ஏறுறதே பயங்கர உயரம் அப்படின்றதுனால நிறைய பேரால ஏற முடியல. பாதி பேர் அப்படியே பாதியிலே திரும்பி வந்துருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா இது பத்தாதுன்னு வருஷம் வருஷம் மவுண்ட் எவரெஸ்ட் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மவுண்ட் எவரெஸ்ட் வளர்றதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய இந்தியா பிளேட் கொண்டு போய் மோதுறது மட்டுமே தான் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய நெருக்கம் அதிகமாயிட்டே இருக்கிறனால மவுண்ட் எவரெஸ்டோடைய உயரம் அதிகமாகிட்டே இருக்கு. வருஷம் வருஷம் நாலு மில்லிமீட்டர் வளருது அப்படின்னு சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் நம்ம ஒரு சில போர்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். சேவ் வாட்டர், சேவ் பேப்பர், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டே இருப்பாங்க. மரங்களை காப்பாற்றணும், தண்ணியை காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னமோ தண்ணிக்கு நம்ம நாட்டில் பஞ்சமா அப்படின்ற மாதிரி நீங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு என்னப்பா பறந்து விரிந்த கடல் இருக்கு, அது போதாதா, அடிக்கடி மழை பெய்யுது. இப்பவுமே நிறைய இடங்கள்ல தண்ணி இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் two thousand twenty four, twenty five, twenty six அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வளர்ச்சியும் அப்படியே மெது மெதுவாக வளர்ந்துக்கிட்டு போகுது, வருஷங்களும் கடந்துக்கிட்டே போகுது. இருந்தாலும் இன்னும் தண்ணிக்கு பஞ்சம்ன்றது இருக்க தான் செய்யுது. ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளுடைய சி ஓஷன்ஸில் பார்க்குற தண்ணி குவான்டிட்டியை விட டபுள் மடங்கு தண்ணி நம்மளுடைய பூமிக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பூமியை ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஆழத்துல நடுவுல தோண்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அங்க கிடைக்கக்கூடிய தண்ணி கடலை விட ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கான தண்ணி நம்மளுடைய பூமியிலேயே ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்க. ஆனா அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸை வச்சு இந்த டாஸ்க்கை எடுக்கவே முடியாது. சடனா நிறைய பேருக்கு இந்த சில்மூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சில்மூக்கு உடஞ்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா தலையை மேலே தூக்கி வைக்கிறது. ஆனா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. தலையை மேலே தூக்கி வைக்காம முடிஞ்ச அளவுக்கு குனிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய கழுத்து பகுதியில ஒரு ஐஸ் பேக் ஏதாவது கொண்டு வந்து வச்சோம்னா அந்த ப்ளீடிங் ஸ்டாப் ஆகும். அதுவே நம்ம தலையை மேலே தூக்கும் போது அந்த பிளட் நம்மளுடைய தொண்டையில போய் அடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதனால அதை பண்ணாதீங்க அப்படின்னு டாக்டர்ஸே அட்வைஸ் பண்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.